உக்கிர தெய்வங்களை சாந்தமாக்கியது. குரூரத்தை விட்டு சாந்தமாகும்படி ஜனங்களை பண்ணினார் என்பது மாத்திரமில்லை, தெய்வங்களையுமே உக்கிர பாவத்தை விட்டு சௌமியமாக இருக்க பண்ணினார். அந்த காலத்தில் என்ன ஆகியிருந்தது என்றால், அங்கங்கே சாநித்தியமாயிருந்த தெய்வ சக்திகளில் சிலதே இப்படி ஜனங்கள் அனாதி காலமாக இருந்து வந்திருக்கும் தர்ம வழிகளை விட்டுவிட்டு கண்ணை மூடிக்கொண்டு தப்பில் போக ஆரம்பித்து விட்டார்களே என்று கோபம் கொண்டிருந்தன. தப்புக்கு தண்டிக்கவும் வேண்டியதுதானே. அதனால் சில மகா கஷேத்திரங்களில் கூட அன்புக்கே உருவமான தாய் தெய்வமான அம்பாள் மூர்த்தங்களே கூட உக்கர கலைகளோடு இருக்க ஆரம்பித்தன. அப்போது குரூரமான உபாசனாக்காரர்கள் அந்த ஆலயங்களை கைப்பற்றி தங்கள் ஆதிக்கத்தில் கொண்டு வந்தார்கள். இங்கேயெல்லாம் அந்த பூஞ்சை பிராமண ஆண்டி போனார். அவருடைய மகிமை தெரிய வேண்டும் என்றேதான் ஒருவேளை அந்த தெய்வங்கள் உக்கிரம் மாதிரி இருந்து கொண்டிருந்தனவோ என்னவோ. அவரானால் தன் மகிமை என்று எதுவும் தெரிய வேண்டாம், மந்திர சாஸ்திர மகிமை லோகத்துக்கு தெரியட்டும் என்று நினைத்து அந்த இடங்களிலெல்லாம் மந்திரபூர்வமாக யந்திர பிரதிஷ்டை செய்து உக்கிர கலைகளை சமணம் பண்ணி அந்த மூர்த்திகளை சௌமியமாக்கி விடுவார். இப்படி அநேக இடங்களில் பண்ணியிருக்கிறார். காஞ்சிபுரத்தில் காமாட்சியே உக்கிரம் மாதிரி இருந்தபோது அவளுக்கு எதிரே ஸ்ரீசக்கரம் ஸ்தாபித்து அவளை சௌமிய மூர்த்தியாக்கி இருக்கிறார். அவளுக்கு பக்கத்துணையாக 8 காளிகள் 8 திசைகளில் போய் பலி வாங்குவார்கள். அந்த 8 பேரையும் அந்த ஸ்ரீ யந்திரத்தின் எல்லை சுற்றிலேயே அடக்கி போட்டார். அதனால் இன்றைக்கும் பரபிரம்ம சக்தி என்று சொல்லப்படும் சாக்ஷாத் காமாட்சியின் உற்சவமூர்த்தி புறப்பாடு செய்யும் போது ஆச்சாரியால் சந்நிதிக்கு முன்னால் ஒரு நிமிஷம் நின்று அவரிடம் பர்மிஷன் வாங்கிக் கொண்டுதான் வெளியே போவது. ஜம்புகேஸ்வரத்தில் திருவானைக்காவில் அகிலாண்டேஸ்வரியின் உக்கிர கலைகளை சக்கர ரூபமாக தாடகங்களில் அடக்கி அவளுக்கே கர்ண பூஷணமாக சார்த்தி அலங்காரம் செய்துவிட்டார். கொல்லூரில் மூகாம்பிகை, அஸ்ஸாமில் காமாக்கியா என்று இப்படி பல கதைகள் இருக்கின்றன. காமாக்கியா விஷயமாக ஜனங்களின் மனசு நுட்பம் தெரிந்து என்ன செய்தார் என்றால், காட்டுவாசிகளாக மலைவாசிகளாக இருக்கிற இவர்களுக்கு ஒரே சௌமியமாக ஆராதனையை சொன்னால் ஏற்காது. இவளை அடியோடு விட்டுவிட்டு வேறே பிம்பம் வைத்துக் கொண்டு பழைய குரூர உபாசனைகளையே தொடருவார்கள் என்று நினைத்தார். அதோடு கூட லோகமென்றால் நல்லதோடு கெட்டதும் சேர்ந்து இருக்கும் தானே, அப்படி உக்கிர சக்திகளும் உண்டுதான், அவற்றையும் கொஞ்சம் பிரீதிப்படுத்த வேண்டியதுதான் என்று நினைத்தார். அதனால் ரொம்பவும் குரூரமாகவும் அப்பட்ட வாமாச்சாரமாகவும் இருந்த உபாசனையை அங்கே ஓரளவு அப்படி இருந்துவிட்டு போகட்டும் என்று தனித்து கொடுத்தார். மெட்ராஸ் திருவொற்றியூரில் கூட திரிபுரசுந்தரியாக வடிவுடை அம்மனாக அம்பாளை சௌமியமாக்கியது ஆச்சாரியால்தான். இங்கே உக்ர சக்தியை கிணற்றில் அடக்கினார். வருஷத்தில் ஒரு நாள் அதற்கும் பூஜை பண்ணும்படி ஏற்பாடு செய்தார். வட்டப்பாறையம்மன் சன்னதி அதுதான்.
ஆச்சாரியால் எல்லா ஆலயங்களுக்கும் க்ஷேத்ராடனம் செய்தவர்தான் என்றாலும் இம்மாதிரி அவருடைய விசேஷ சம்பந்தம் உள்ள சந்நிதிகளில் வைதிக பூஜையே நடக்கும். அதாவது வேதத்திற்கு விரோதம் இல்லாவிட்டாலும் வேதத்தில் சொல்லாததாக அநேகம் உள்ள ஆகம பூஜை இல்லாமல் வேத அடிப்படை பூர்ணமாக உள்ளதான பூஜை முறை நடக்கும். பூஜகர்களும் ஆதி சைவர்கள், குருக்கள் முதலான ஆகம தீட்சைக்காரர்களாக இல்லாமல் வைதிக தீட்சை பெற்ற ஸ்மார்த்த பிராமணர்களாக இருப்பார்கள். ஆச்சாரங்களை காப்பதில் ரொம்பவும் தீவிரமானவர்கள் நம்பூதிரிமார்களே ஆதலால் சில இடங்களில் அவர்களையே பரம்பரையாக பூஜகர்களாக ஆச்சாரியால் நியமித்து இன்றைக்கும் அப்படியே நடந்து வருகிறது. திருவொற்றியூரிலேயே நம்பூதிரி உண்டு. ஹிமயமலையில் பத்ரிநாராயணர் ஆலயத்தில் ராவல் என்று ராஜ மரியாதையுடன் நடத்தப்படும் பூஜகரும் நம்பூதிரிதான். உக்கர சமணத்துக்காகத்தான் என்றில்லாமல் பொதுவாகவே மங்கி கிடந்த சாநித்தியம் புது சக்தியுடன் பிரகாசிப்பதற்காக அநேக க்ஷேத்திரங்களில் யந்திர ஸ்தாபனம் செய்திருக்கிறார். குருவாயூரப்பன் ஆலயம் உள்பட பல க்ஷேத்திரங்களில் பூஜாக்கிரமம் முழுக்கவே ஆச்சாரியால் வகுத்து கொடுத்த முறையில்தான் நடக்கிறது. தெய்வ பேதம் நீங்கியது. பஞ்சாயதன மூர்த்திகள். இன்னொன்று விசேஷமாக அவர் பண்ணியது, எத்தனையோ மகான்கள் மகாபக்தர்கள் இஷ்ட தெய்வம் என்று ஏதாவது ஒன்றைத்தான் ஸ்தோத்தரித்திருப்பார்கள். அதன் உபாசனையைத்தான் பரப்பியிருப்பார்கள். நம்முடைய ஆச்சாரியால் தான் அத்தனை தெய்வங்களையும் ஸ்தோத்தரித்து அத்தனை தெய்வங்களின் வழிபாட்டுக்கும் பிரபஞ்ச சார தந்திரம் என்ற நூலில் வழிமுறைகளை விளக்கினார். அந்த ஞானிதான் இப்படியெல்லாம் பக்திக்கும் புது எழுச்சி தந்தவர். குறிப்பாக ஈஸ்வரன், அம்பாள், விஷ்ணு, சூரியன், விக்னேஸ்வரர், சுப்பிரமணியர் என்ற 6 தெய்வங்களின் வழிபாட்டை பிரகாசப்படுத்தி நிலைநிறுத்தி ஷண்மத ஸ்தாபனாச்சாரியாள் என்று பெயர் பெற்றார். தம்முடைய வழியையே முழுக்க அனுசரிப்பவர்களான ஸ்மார்த்தர்கள் என்பவர்கள் தெய்வ பேதம் பாராட்டாத சமரச பாவனை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார். நினைத்து ஈஸ்வரன், அம்பாள், விஷ்ணு, விக்னேஸ்வரர், சூரியன் ஆகிய 5 சுவாமிகளையுமே பஞ்சாயதனம் என்பதாக வைத்து அவர்கள் பூஜிக்க வேண்டும் என்று விதித்தார். மார்க்கண்டேய சம்ஹிதையிலேயே இவ்விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்தில் எந்த ஒரு சுவாமி இஷ்ட தெய்வமோ அதை நடுவில் வைத்து மற்ற நாளையும் 4 மூலைகளில் வைக்க வேண்டும். எது மத்தியில் இருந்தால் எதெது எந்த மூலையில் என்பதற்கு விதி உண்டு. இப்படி எந்த சுவாமியையும் வைக்கலாமாயினும் தம்முடைய மடங்களில் சந்திரமௌலீஸ்வரன் என்ற ஈஸ்வரனை நடுவில் வைத்து பூஜை நடக்க செய்திருக்கிறார். அம்பாள் திரிபுரசுந்தரியை மூலையாக இல்லாமல் பக்கமாக சம பிராதான்யம் கொடுத்து வைத்து இங்கே பூஜை. தெய்வவேதம் பார்க்காதவர் குறிப்பாக ஈஸ்வரனை ஏன் நடுவில் வைத்தார்? எனக்கு ஒன்று தோன்றுகிறது. இந்த 5 சுவாமிக்கு கண், காது, மூக்கு வைத்து நாம் பிம்பம் அடிக்கணும் என்றில்லாமல் இயற்கையில் கிடைக்கும் 5 வகை கல்லுகளையே விசேஷ மூர்த்திகளாக சொல்லியிருக்கிறது. இவற்றில் விஷ்ணு மூர்த்தமான சாலக்கிராமம் நேபாளத்தில் கண்டகி நதியில் கிடைப்பது. அம்பாள் மூர்த்தமான ஸ்வர்ணரேகா சிலா, அதாவது தங்க ரேக் ஓடும் கல்லு, தெலுங்கு தேசத்தில் மைக்கா சுரங்கங்கள் இருக்கும் கூடூர் பகுதியில் ஸ்வர்ணமுகி பொன்முகலி ஆற்றங்கரையில் கிடைப்பது. பிள்ளையார் மூர்த்தமான சோனபத்திரம் என்ற சிவப்பு கல் ஜோன் நதியில் கிடைப்பது. துங்கபத்ரா மாதிரி ஜோனுக்கு பேரே சோனபத்ராதான். அது பாட்னாவுக்கு 20 மைல் மேற்கே கங்கையில் கலக்கிறது. அதன் கரையில் உள்ள கோயில்கார் என்ற க்ஷேத்திரத்துக்கு போயிருந்த போது நானே ஆற்றில் மூழ்கி நிறைய சோனபத்திரம் எடுத்திருக்கிறேன். சூரிய மூர்த்தம்தான் ஸ்படிகம். தஞ்சாவூர் கலெக்டர் ஆபீஸ் உள்ள வல்லத்தில் யாரும் வெட்டாமல் இயற்கையாக அமைந்துள்ள ஏரியில் இந்த ஸ்படிகம் கிடைக்கிறது. 5இல் பாக்கி எது என்றால் ஈஸ்வரமூர்த்தியான பானம் என்னும் இயற்கையான லிங்கம். அது எங்கே கிடைக்கிறது என்றால் நர்மதையில். அந்த நர்மதைதான் தேச மத்தியில் ஓடுகிறது. அதாவது லோகத்துக்கே ஹிருதயமாக உள்ள பாரத தேசத்தின் நடு மையத்தில் ஈஸ்வரன் தான் தாமே இயற்கையாக எழுந்தருளி இருக்கிறார். அதனால் லோகம் முழுவதன் க்ஷேமத்துக்காகவும் மடத்தில் பூஜை நடக்கும் போது மத்திய மூர்த்தியாக ஈஸ்வரன் தான் இருக்க வேண்டும் என்று ஆச்சாரியால் வைத்திருப்பார் போல் இருக்கிறது. ஆனால் நம்முடைய சந்திரமௌலீஸ்வரர் பானலிங்கம் இல்லை, ஸ்படிகலிங்கம். ஏன் அப்படி என்று அப்புறம் கதை சொல்கிறேன். நாம் இந்த பஞ்சாயதன சிலாக்களை கற்களை பூஜையில் வைத்து விட்டோமானால் நேபாளத்தில் இருந்து தஞ்சாவூர் வரை தேசம் முழுவதையும் நம் அகத்துக்குள் ஒன்று சேர்த்து விட்ட மாதிரி. தேச மத்தியில் குடிகொண்ட பரமேஸ்வரன் இந்த தேசம் முழுவதிலுமே 4 திசைகளுமாக உள்ள சோம்நாத், ஸ்ரீசைலம், உஜ்ஜயினி, ஓம்கார், மம்தாதா இது நர்மதா தீரத்திலேயே இருப்பது. பரலி, நாகேசம், காசி, பீமசங்கரம், ராமேஸ்வரம் தமிழ்நாட்டு தெற்கோரத்தில் இருப்பது. திரையம்பக் நாசிக்கிட்டே, கேதார்நாத், குஸ்ருணேஸ்வரர், எல்லோரா என்று 12 மகா கஷேத்திரங்களில் ஜோதிர்லிங்கமாக வியாபித்திருக்கிறான். ஆச்சாரியால் அத்தனை இடத்துக்கும் போய் ஒவ்வொரு லிங்கத்திற்கும் ஒரு ஸ்லோகமாக துவாதச லிங்க ஸ்தோத்திரம் என்று அனுகிரகித்திருக்கிறார். மொத்தத்தில் சகல ஜனங்களையும் பக்தியினால் அரண்குடி மக்களாக்கி ஆச்சாரியால் ஒன்று சேர்த்தார். ஆனந்தகிரியத்தில் அவர் ஒவ்வொரு எதிர் சித்தாந்தியாக ஜெயித்து வைதிக மதத்துக்கு திருப்பணத்தை சொல்லும்போது பல இடங்களில் அவர்களை சுத்தாத்வைதி, சுத்த அத்வைதிகளாக ஆக்கினார் என்று மட்டும் சொல்லாமல் பஞ்சாயதன வழிபாடு செய்யும் பஞ்சபூரா பாராயணர் என்று ஆக்கினார் என்று இருக்கிறது. அதோடு நித்திய கர்ம சக்தர்களாக்கினார்.
ஸ்மார்த்த ஸ்ரௌத்த சகல கர்ம சீலர்களாக ஆக்கினார். அதாவது ஸ்ருதி ஸ்மிருதிகளில் உள்ள சகல கர்ம அனுஷ்டானமும் செய்ய வைத்தார் என்று இருக்கிறது. இப்படி கர்மா பக்திகளின் மூலம் எல்லோரையும் ஞானத்துக்கு மெல்ல ஏற்றினார். ஸ்வதர்மப்படி கர்மா செய்வது பிளஸ் பூஜை செய்வது என்று இரண்டு வைத்தது மட்டுமில்லை, ஸ்வதர்ம கர்மாவையே பூஜையாக ஈஸ்வர அர்ப்பணம் பண்ணு என்றும் சொல்லியிருக்கிறார். சோபான பஞ்சகத்தில் கர்ம ஸ்வனுஷ்டீயதாம் என்று சொல்லி உடனேயே தேன அந்த கர்ம அனுஷ்டத்தினாலேயே ஈசஸ்ய விதீயதாம் அபிஜிதிகி, ஈஸ்வரனுக்கு பூஜை பண்ணப்பட்டது ஆகட்டும் என்கிறார். இதுதான் அவனே பலதாதா என்று பலத்தியாகம் பண்ணும் நிஷ்காமிய கர்ம யோகம். இப்படி கர்ம மார்கிகளையும் ஆச்சாரியால் பண்ண வைத்தார். அதில் இருந்துதான் எந்த கர்மா ஆரம்பித்தலும் பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் என்றும் முடிவில் ஜனார்தன பிரீத்தியர்த்தம் என்றும் சொல்வதாக ஏற்பட்டது. ஈஸ்வர பிரீதிக்கு ஆரம்பித்து ஜனார்தன பிரீத்திக்கு முடிப்பதில் சிவ விஷ்ணு அத்வைதமும். அனைத்து மட்டத்தினருக்கும் ஆச்சாரியரான ஜெகத்குரு. இப்படி கர்மா பக்திகளையும் சொல்லி அவற்றின் மூலமே ஞானத்துக்கு போகச் சொன்னவர் ஆச்சாரியாள். ஞானத்திற்காகவே கர்ம மார்க்கம் பக்தி மார்க்கம் ஆகியவற்றையும் ஸ்தாபித்தவர். அத்வைத ஞான மார்க்க ஆச்சாரியர் என்று மட்டுமே அவரை முடித்துவிடும் பரவலான அபிப்பிராயம் சரியில்லாத ஒன்றாகும். அத்வைதம்தான் முடிவான லட்சியம் என்று அவர் நிலைநாட்டி ஏராளமாக அதற்காகவே எழுதியிருப்பது வாஸ்தவம்தான். ஆனாலும் நிவர்த்தியில் போகக்கூடிய ஸ்வல்ப ஜனங்களுக்கே அது அனுஷ்டான சாத்தியமானது. யாராக இருந்தாலும் அத்வைதம்தான் சத்தியம் என்று அடிப்படையாக ஒரு உறுதி இருக்கணும். அவர்கள் சாதனையில் முன்னேறி முன்னேறி முடிவாக அடைய வேண்டியது அதுதான் என்பதால் பரம சத்தியமான அத்வைத ஸ்தாபனத்தை ஆச்சாரியால் முக்கியமாக பண்ணினார். ஆனால் சகல ஜனங்களையும் உய்விக்க வந்து அவர் இப்படி ஸ்வல்பம் பேருக்கு வழிபோட்டு கொடுத்ததோடு முடிந்து போய்விடவில்லை. மற்ற பிலாசபர்களுக்கும் ஆச்சாரியாளுக்கும் முக்கியமான வித்தியாசமே என்னவென்றால், அவர்கள் உசந்த லெவலில் இருப்பவர்கள் அனுபவித்து தெரிந்து கொள்ளவே பிலாசபி சொன்னார்கள். மற்றவர்களில் அறிவாளிகளாக இருக்கப்பட்டவர்கள் புத்தி விஷயமாக அந்த பிலாசபிகளை ஆராய்ந்து சந்தோஷப்படும்படி சொன்னார்கள். மற்ற ஜனங்களுக்கு பிரயோஜனமாக அவர்கள் ஒன்றும் பண்ணவில்லை. நம்முடைய பிலாசபியை புரிந்து கொள்ளவே முடியாமல் அடிநிலையில் உள்ளவர்களில் இருந்து ஆரம்பித்து அனுஷ்டானமாக செய்து பார்த்து முன்னேறுவதற்கு விஸ்தாரமாக சாதனா கிரமம் போட்டு கொடுத்து காரியம், ஃபீலிங், புத்தி எல்லாவற்றைக் கொண்டும் அனுபவித்து இன்ச் இன்ச்சாக ஏற்றிவிட்டவர் நம் ஆச்சாரியாள்தான்.